அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். தர்மத்திற்கு உதித்தான ராசி என்பது யார்? ஒரு ஜாதக கட்டத்தில் தர்மத்திற்கு உதித்தான ராசி என்பது யார் என்று சொன்னால் தனுசு ராசி. தனுசு ராசி தான். அப்போ எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு ராசியில் யாருக்கு ஒரு கிரகம் இருந்தாலும் அவர்கள் போராட பிறந்தவர்கள். தனுசு ராசியில் கிரகம் இருந்துட்டாலே அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ அந்த கிரக ஆதிபத்தியம் உடைய உறவு நம்மளை இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கும், இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கும், இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கும். இம்சைன்னா இம்சை தான் பண்ணிகிட்ருக்கோம். தனுசுல ஒருத்தன் கிரகம் இருந்தது என்ன சொன்னாலும் நான் சூப்பராக இருக்கேன்னு சொல்லவே முடியாது. ஒரு மனிதனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல தனுசுவில் புதன், தனுசுவில் புதன் கல்விக்காக பிச்சை எடுத்தான், எடுக்க வச்சிருவான், எடுக்க வச்சிருவான். தனுசுவில் யாருக்கு சூரியன் இருந்தாலும் அப்பா போராட பிறந்தவர். தனுசுவில் சந்திரன் இருந்தால் தாய் போராட பிறந்தவள். தனுசுவில் குரு இருந்தால் பிள்ளைகள் போராட பிறந்தவர்கள், பிள்ளைகள் போராட பிறந்தவர்கள். என்ன காரணம்னா தனுசு வந்து என்ன சொன்னான்னா தர்மத்திற்கு உரித்தான ராசி தான், இல்லைன்னு சொல்லவெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த எந்த கிரகம் அந்த இடத்துல வந்து உட்காருதோ அந்த கிரகத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா துரோகம் பண்ணியிருக்கிறீர்கள், துரோகம் பண்ணியிருக்கீங்க. அந்த கிரகத்தை வந்து நம்ம நேசிக்கலை. நேசிக்கலைன்னா இப்போ இந்த காலத்தில் என்ன செய்வான்னா அந்த கிரக உறவு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம். தர்ம வீட்டில் வந்து ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்தால் அங்கே ஒரு சங்கடம் இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து என்ன சொன்னான்னா ஒரு சுக்கிரன் அந்த இடத்துல உட்காந்துட்டான்னு வைங்க. சுக்கிரன் என்பவன் யார்? மனைவி, மனைவி தானே. அப்போ மனைவி செய்கின்ற சில விஷயங்களை நீங்கள் தர்ம சங்கடத்தோடு பொறுத்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா போன பிறப்பில் வந்து என்ன சார், நீ மனைவிக்கு துரோகி, மனைவிக்கு துரோகி. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல கிரகம் இருக்கிற கிரகம் தர்ம சங்கடத்தை கொடுக்கும். தர்ம சங்கடத்தை கொடுக்கும். இதை வந்து நமக்கு யாரும் சுட்டி காட்டலை. சுட்டி காட்டிட்டு தான் என்ன செய்வோம், என்ன செஞ்சிருவோம், ஓகே இவ்வளோ தானா, சரி இப்படி நம்ம மாறிக்கிடலாம் அப்படின்னா. அப்போ ஜோதிடர்கள் இருந்து சுட்டி காட்டு, தனுசுவில் ஒரு கிரகம் இருந்தால் அது தர்ம சங்கடத்தை உருவாக்கும். இதுக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ பேசியிருப்போம், குரு எந்த இடத்தில் இருந்தாலும் அது ஒரு தர்ம சங்கடத்தில். அப்போ குரு வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் வந்து தர்ம சங்கடத்தை கொடுக்காதா? அப்போ அந்த தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அப்போ அந்த தர்ம சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நாம் என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும்னு ஒரு இருக்கு இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்பயுமே அந்த கிரகம் யார், சூரியனா, பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷப்படுத்திடுங்க. சந்திரனா, தாய் சார்ந்த உறவுக்கு வந்து மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு தர்மம் செய்யுங்க. செவ்வாயா, உடன்பிறப்புகளுக்கு தயால குணத்தோடு இருங்கள். புதனா, கல்விக்கு உதவி செய்யுங்கள். குருவா, புத்திரர்களுக்கும் அனாதை குழந்தைகளுக்கும் உதவி செய்யுங்கள். சனியா, வேலைக்காரர்களுக்கு உதவி செய்யுங்கள். ராகுவா, திதி தர்ப்பணங்களை வந்து முறையாக கொடுத்து வயதான தாத்தா பாட்டிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. கேதுவா, தனுசுல கேது இருந்துட்டானே சாமியார்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உணவு கொடுங்க. ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வஸ்திர தானம் பண்ணுங்க. தனுசுவில் இருக்கின்ற கிரகத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா தர்மம் செய்யுங்கள். தனுசுவில் இருக்கின்ற கிரகத்திற்கு தர்மம் செய்யுங்கள். அப்போ தனுசுவில் இருக்கின்ற கிரகத்து என்ன கிரகமோ அந்த கிரகத்து கிரகம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. கிரகம் இல்லைன்னா அந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் ஒருவருக்கு நேராக போங்க. உங்களுக்கு எப்படியாச்சும் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். உங்களுக்கு வந்து சின்ன வயசில் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் எப்படியாவது ஒரு கிழடு கிட்ட கிடக்காமலாம் போகும், அதை தேடி போங்க. தேடி போய் வந்து என்ன சொன்னான்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏதோ அவர்களுக்கு ஏதாவது என்ன சொன்னால் வஸ்திர தானம் பண்ணுங்க. பார்க்க போகிறது சும்மா போகக்கூடாது. அப்போ தனுசுவில் ஒரு கிரகம் இருந்தால் அது தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அந்த கிரகக்கார உறவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் தர்மம் பண்ணி கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் தனுசுவில் இருக்கின்ற அந்த கிரகக்காரனுடைய உறவு உங்களை கஷ்டப்படுத்தாது, உங்களை பிரச்சனைக்கு உள்ளதாக ஆக்காது, உங்களுக்கு அது வெற்றியை கொடுத்து விடும். அதற்கடுத்து இது ஒரு வந்து இதில் ராமாயணத்தில் ஒரு கதை உண்டு. சீதையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அப்போ சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு செய்தி வருகிறது. அனுமார் மூலமாக சரி, இந்திரஜித்து சீதையை வெட்டி கொண்டு போட்டான். இந்திரஜித் என்று சொல்லக்கூடிய மாயாவி சீதையை வெட்டி கொன்னுட்டான் அப்படின்னோடனே ராமன் லட்சுமணன் அப்போ அந்த காலத்தில் வந்து என்ன விபீஷணன் வந்துட்டான். எங்கேருந்து? ராவனுடைய தம்பியாகிய விபீஷணன் வந்துட்டான். அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, எல்லாரும் ஒரு வருத்தத்தில் இருக்கிறார். உண்மை தெரியாது யாருக்கும். ஒரு உண்மை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பத்தினி பெண்ணை எவ்வளவு பெரிய ராவணன் தூக்கிட்டு போனவன் வந்து என்ன சொன்னான்னா, அந்த தரையோடு சேர்த்து தூக்கிட்டு போயிட்டான். அவன் தொடவே இல்லை. தொடாமல் கெட்டவன் ராவணன். தொடாமல் கெட்டான். தொட்டு கெட்டவன் துரியோதனன். ஏழையை உருவுனதுனால வந்து என்ன சொன்னான்னா தொட்டு கெட்டுட்டான். ஒன்றும் பண்ண முடியல. இவன் தூக்கிட்டு போய் ஒரு மூச்சு சலனத்தை கூட இவனால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு பத்தினி பெண்கள் வந்து 5 பேர், பத்தினி பெண்கள் வந்து 5 பேர். அதில் சீதை ஒருத்தி. கணவனை தவிர யார் ஓரத்தில் வந்து காம இச்சையோடு சீதையை போய் நெருங்கினாலும் அங்கே நெருப்பு பற்றி இருந்து இவன் வந்து என்ன சொன்னான்னா செத்து போயிடுவான். ஆனால் இந்த ரகசியங்கள் வந்து என்ன சொன்னான்னா யாருக்கு தெரியாது? ராமனுக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிருந்தால் பொண்டாட்டியை கொன்று போட்டான் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னான்னா செய்தி வருகிறது அனுமார் மூலமாக. என் ஒரு பெண் வந்து அங்கே கொல்லப்பட்டு கிடைக்கிறாள், அது இந்திரஜித்து கொன்னுட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க கலங்கிக்கிட்டு இருக்க, என் பொண்டாட்டி எப்படிடா அவள் வந்து பத்தினி வந்து என்ன சொன்னான்னா வந்து அவள் பக்கத்தில் போனாலே வந்து என்ன சொன்னான்னு நெருப்பு அழிச்சிருமே அப்படிங்கிற அந்த மனிதனாக பிறந்தவன், தெய்வமாக இருக்கலாம், ஆனால் மனிதனாக பிறந்துட்டாங்க. இப்போ மனிதனாக பிறந்ததுனால அந்த சமயம் இதை புத்தி வரல என்ன ஒன்று என்ன செஞ்சிருக்காங்க, வருத்தப்படுறாங்க, இப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ராவணனுக்கு தெரியும், நாம் தூக்கிட்டு வந்துட்டோம், இவளை தொடக்கூட முடியாது என்று அவனுக்கு தெரிஞ்ச கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியல. இந்தாப்பா தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டேன், விற்று வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் அவனுடைய அவ்வளவு பெரிய பராக்கிரமத்திற்கு வந்து கௌரவம் இழுக்காகி விடும் என்பதற்காக அசோகவனத்தில் சிறை வைத்திருக்கான். அவனும் போகிறான். அந்த போகிற நேரத்தில் வந்து என்ன சொன்னான்னா சீதை வந்து தீப்பிழம்பாகத்தான் இருக்கான். அது அவன் கண்ணுக்கு தெரியுது. எவனாச்சும் சாகிறதுக்கு போவானா? போக மாட்டான். அப்போ இந்த ரகசியம் தெரிஞ்சு என்ன சொன்னான்னா, சரி ஏதோ போகிறோம் நம்ம வந்து, அதாவது சில நேரங்களில் வந்து என்ன சொன்னான்னா வெட்டித்தனமான வைராக்கியத்தால் தோற்று போயிடுவோம்.
அப்போ அன்றைக்கி அது சமாதானமாக முடிஞ்சிருக்கலாம். அப்போ அது முடிக்கிறதுக்கு இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா வந்து இதற்கு வந்து ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் ஒரு சீதையை கொன்னுட்டாங்கன்னு ஒரு செய்தி வருது, சீதையை வந்து கொன்னுட்டாங்கன்னு ஒரு செய்தி வருது, நீங்கள் இவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, சரி சீதை சாகடிக்கப்பட்டாளா அல்லது உயிரோடு இருக்கிறாளா என்பது அந்த அசோகவனத்தில் வந்து பார்த்துட்டு வருவதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கூட இருந்த வந்து அந்த சமயத்துக்கு வந்து சொல்லக்கூடிய அறிவு சொல்லக்கூடிய ஒரு பெரியோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க ஆமாம் இதுவும் நல்லது தானே சரி அப்படின்னு சொல்லிட்டு பொன்வண்டுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து மஞ்சள் கலர் பொன்வண்டு, மஞ்சள் கலர் பொன்வண்டு ரூபத்தில் விபீஷணன் பொன்வண்டு ரூபம் எடுத்து, ஏன்னா அவனுக்கு தானே வந்து என்ன சொன்னான்னா வந்து இலங்கையில் இருக்கிற அத்தனை விஷயங்கள் வந்து எங்கே சந்து பொந்து, ஏன்னா அவனை அரசனுக்கு தம்பி அப்படிங்கும்போது அவனுக்கும் ஒரு ஒரு இது வந்து பிரிவு கொடுத்துருப்பாங்க இல்லையா. அப்போ வந்து என்ன சொன்னான்னா இவர் பொன்வண்டு ரூபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே போகிறார், இலங்கைக்கு போய் அசோகவனத்தில் பார்க்கும்போது அந்த அம்மா வந்து ஜம்முன்னு உட்காந்துருக்கு, ஜம்முன்னு உட்காந்துருக்கு. பார்த்துட்டு இங்கே வந்துட்டு இல்லை சீதை சாகலை, இது வந்து நம்மளை ஏமாற்றிருக்காங்க, கொல்லப்பட்டது வேற ஒரு பெண். அப்போ இந்த அமைப்பில் அதனால் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஒரு சீதையை வந்து காண்பதற்காக பொன்வண்டு ரூபத்தில் வந்து அங்கே போய் வந்து பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மனக்குழப்பத்தை வந்து இந்த பொன்வண்டு தீர்த்ததாம். அதனால் தனுசுவில் ஒரு கிரகம் இருக்க அவர்கள் பொன்வண்டை வைத்து வணங்க. பொன்வண்டுன்னா என்ன சொன்னால், இந்த சின்ன பிள்ளையில வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த தீப்பெட்டிக்குள்ளே வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த இந்த கருவேல மரத்தில் இருக்கும், அதை பிடிச்சி அதுக்கு நாலு இது கருவேலம் இது வந்து இலையை பிச்சு போட்டு வந்து தீப்பெட்டியில் அடைச்சிருப்பீங்க அந்த காலத்து. இப்போ அதுக்கெல்லாம் இந்த இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஆதிபத்தியம் கடவுளால் கொடுக்கப்படவில்லை. அப்போ வந்து அதனால் தனுசுவில் யாருக்கு ஒரு கிரகம் இருந்தாலும் பொன்வண்டு, மஞ்சள் கலர் பொன்வண்டை வைத்து வழிபாடு பண்ணுங்கள். இதில் நெட்டில் சர்ச் பண்ணு, மஞ்சள் கலர் எல்லோ பொன்வண்டு அப்படின்னு போட்டால் வந்துடும். அதை வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தனுசுவில் இருக்கின்ற கிரகம் சூப்பர் ஆக்டிவேஷன் கொடுக்கும். தனுசுவில் இருக்கின்ற கிரக கார உறவுகளுக்கு உணவு தானம் பண்ணுங்கள். அந்த அந்த கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து இது பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, கண்டிப்பாக தனுசு போராட பிறந்தது தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. தனுசில் இருக்கிற கிரகம் வந்து போராட பிறந்தது. ஏன்னா தனுசில் இருக்கிற 3 கிரகங்களுமே கர்ம நட்சத்திரங்கள். மூலம் கர்ம நட்சத்திரம், புராடம் கர்ம நட்சத்திரம், உத்திராடம் கர்ம நட்சத்திரம். அதனால் அந்த இடத்துல கிரகத்தால் பெரிய போராட்டம் இருக்கும். ஆனால் அந்த கிரகம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து என்னைக்கு தர்மம் பண்ண ஆரம்பித்ததோ அன்னையிலிருந்து அந்த கிரகத்தால் பெரிய யோகம் உண்டு. தனுசுவில் இருக்கின்ற கிரகத்தை வந்து செயல்படுத்த பொன்வண்டு வைத்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு சிறப்பான ஆதிபதி. தனுசு எந்த காரகத்துவமாக வருகிறதோ, உங்கள் லக்கணத்திலிருந்து வருகிறதோ, அது உங்களுக்கு இனிமையான ஒரு யோகமான பலனை கொடுக்கும். வெற்றியாக இருப்பீர்கள். இது ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்படலை, தேடி எடுத்தால் கிடைச்சிடும் அப்படின்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.